ஏழாவது அதிகாரம் பெரியாரை துணைக்கோடல். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். இங்கே கேண்மை அப்படிங்கிறது நட்பை குறிக்கக்கூடியது. அறத்தின் நுண்மையை அறிந்து தன்னினும் மூத்த அறிவுடையவரின் நட்பை அதன் அருமையை எண்ணி ஆராய்ந்து பெற்றுக்கொள்ளுதல் வேண்டும். உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெரியார் பேணிக் கொளல். ஒருவனுக்கு வந்த துன்பங்களை நீக்கும் வழியறிந்து நீக்குபவராயும் மேலும் துன்பம் வராதபடி முன் அறிந்து காக்கும் தன்மையுடையவராயும் உள்ளவரை பேணி துணையாக கொள்ளுதல் வேண்டும். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணித் தமராக் கொளல். பெரியாரை போற்றி அவரை தனக்கு உறவாகக் கொள்ளுதல் செய்வதற்கு அரியவற்றுள் எல்லாம் அரிய செயலாகும். தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வண்மையுள் எல்லாந் தலை. அறிவு முதலியவற்றால் தம்மை விட சிறந்த பெரியாரை தமக்கு உறவாக கொண்டு அவர் காட்டும் வழியில் நடத்தல் வல்லமை எல்லாவற்றிலும் சிறந்ததாகும். சூழ்வார்கண் ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொளல். தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞரையே உலகம் கண்ணாகக் கொண்டு நடத்தலால் மன்னவனும் அத்தகையாரை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும். தக்கா ரினத்தனாய்த் தானொழுக வல்லானைச் செற்றார் செயக்கிடந் தில். தக்க பெரியாரின் கூட்டத்தில் உள்ளவனாய் நடக்கவல்ல ஒருவனுக்கு அவனுடைய பகைவர் செய்யக்கூடிய தீங்கு ஒன்றும் இல்லை. இடிக்குந் துணையாரை ஆள்வாரை யாரே கெடுக்குந் தகைமை எவர்? கடிந்து அறிவுரை கூறவல்ல பெரியாரின் துணை கொண்டு நடப்பவரைக் கெடுக்கும் ஆற்றல் உள்ளவர் எவர் இருக்கின்றனர்? இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பா ரிலனுங் கெடும். கடிந்து அறிவுரை கூறும் பெரியாரின் துணை இல்லாத மன்னன் தன்னைக் கெடுக்கும் பகைவர் எவரும் இல்லாவிட்டாலும் கெடுவான். முதலில்லார்க்கு ஊதியம் இல்லை மதலையாஞ் சார்பிலார்க்கு இல்லை நிலை. முதல் இல்லாத வணிகர்க்கு அதனால் வரும் ஊதியமில்லை. அதுபோல தம்மைத் தாங்கிக் காப்பாற்றும் பெரியோர் துணை இல்லாதவர்க்கு அதனால் வரும் நன்மை இல்லை. பல்லார் பகைகொளிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். நல்லவராகிய பெரியோர் தொடர்பைக் கைவிடுவது பலருடன் பகை கொள்வதைவிட பத்து மடங்கு தீமை உடையதாகும்.